அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி அறிவியலில் எட்டாம் வகுப்பிலிருந்து பதினேழாவது பாடம் தாவர உலகம் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் நூற்றி பத்து மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. கேள்வி எண் ஒன்று, பூக்கும் தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பெனரோகேம்கள். அறிமுகம் பற்றி பார்த்துடலாம். பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களும் அமைப்பு, வளரியல்பு, வாழிடம், உணவு உட்கொள்ளும் முறை மற்றும் உடற்செயலியல் ஆகியவற்றில் வேறுபடுகின்றன. ஏறத்தாழ எட்டு புள்ளி ஏழு மில்லியன், ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சத்துக்கு சமம், தாவர சிற்றினங்கள் பூமியின் மீது உள்ளன. அவற்றுள் ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் சிற்றினங்கள் நிலத்திலும் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் சிற்றினங்கள் பெருங்கடலிலும் வாழ்கின்றன. இந்த சிற்றினங்களுள், அதாவது இந்த பத்து லட்சம் சிற்றினங்களில் நாலு லட்சம் சிற்றினங்கள் பூக்கும் தாவரங்களாகும். உயிரினங்கள் பல்வேறு ஒற்றுமை மற்றும் வேற்றுமைகளை கொண்டுள்ளன. எனவே அவற்றை பல்வேறு குழுக்களாக பிரிக்கலாம். பாரம்பரிய வகைப்பாட்டு முறையில் தாவர உலகம் இரண்டு துணை உலகங்களாக பிரிக்கப்பட்டது. அவை பூவா தாவரங்கள், அதாவது கிரிப்டோகேம்கள், மற்றும் பூக்கும் தாவரங்கள், பெனரோகேம்கள். தாலோஃபைட்டா, பிரியோஃபைட்டா மற்றும் டெரிடோஃபைட்டா ஆகியவை பூவா தாவரங்களாகும். இப்பாடத்தில் ஆல்கா, பூஞ்சை, பிரையோபைட்டுகள், டெரிடோபைட்டுகள் பற்றியும் தாவரங்களின் வகைப்பாடு பற்றியும் படிக்க போகிறோம். ஆகவே பூக்கும் தாவரங்கள் பெனரோகேம்கள். கேள்வி எண் ரெண்டு, பூவா தாவரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கிரிப்டோகேம்கள். கேள்வி எண் மூன்று, கீழ்கண்டவற்றுள் எது அல்லது எவை பூக்கும் தாவரம் அல்லது தாவரங்கள் அல்ல? ஆப்ஷனில் கொடுத்துருக்கிற தாலோஃபைட்டா, பிரியோஃபைட்டா, பெரிடோஃபைட்டா எல்லாமே பூவா தாவரங்கள் தான். இவை அனைத்துமே பூக்கும் தாவரங்கள் அல்ல, பூவா தாவரங்கள். ஸோ அனைத்தும். கேள்வி நாலு, பைக்காலஜி என்பது எதனை பற்றி படிக்கும் பிரிவு? ஆல்கா. பைக்காலஜின்னு சொல்லலாம், ஆல்காலஜி அப்படின்னு சொல்லலாம். கேள்வி எண் ஐந்து, கூற்றும் காரணமும். கூற்று, தாலோஃபைட்டா பிரிவில் தாவர உடலமானது தாலஸ் ஆகும். காரணம், வேர், தண்டு, இலை என வேறுபடுத்த முடியும். கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. பாசிகள். ஆல்கா என்பது ஒரு லத்தீன் வார்த்தையாகும். ஆல்காக்கள் அப்படின்னா கடல் பாசிகள். பாசிகள் பச்சையம் கொண்ட எளிமையான ஆரம்ப நிலை தற்சார்பு ஊட்ட தாவரங்களாகும். இது தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தது. இதன் உடலமானது தாலஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது தாவர உடலமானது வேர், தண்டு, இலை என்ற வேறுபாடற்றது.
பெரும்பாலான பாசிகள் தண்ணீரில் வாழ்கின்றன. அது நன்னீராகவோ அல்லது கடல் நீராகவோ இருக்கலாம். ஒரு சில பாசிகள் மட்டும் ஈரமான நிலப்பகுதிகளில் காணப்படுகின்றன. சில பாசிகள் மிகவும் நுண்ணியவை. இப்பாசிகள் நீரின் மேற்பரப்பில் மிதக்கக்கூடியவை. இவை தாவர மிதவை நுண்ணுயிரிகள் எனப்படுகின்றன. தாவர மிதவை நுண்ணுயிரிகள் என அழைக்கப்படுபவை எவைன்னு கேட்டால் நீங்கள் பாசிகள் அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். சில பாசிகள் இணக்க உயிரிகளாக காணப்படுகின்றன. பாசிகள் மற்றும் பூஞ்சைகள் ஒன்றுக்கொன்று இணைந்து நன்மை பெறும் வகையில் அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டு லைக்கன்கள். ஒரு சில வகை பாசிகள் தொற்று தாவரங்களாகும். பாசிகளை பற்றிய பாடப்பிரிவு ஆல்காலஜி அல்லது பாசியியல் எனப்படும். பாசிகள் மூன்று வகைகளில் இனப்பெருக்கம் செய்கின்றன. துண்டாதல், பாலிலா இனப்பெருக்கம், பாலின செல்கள் இணைவதன் மூலம் பாலின பெருக்கம். ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். துண்டாதல் மூலம் உடல் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது, ஸ்பைரோகைரா. பாலிலா இனப்பெருக்கம் ஸ்போர்கள் உருவாதல் மூலம் நடைபெறுகிறது, எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனாஸ். பாலின செல்கள் இணைவதன் மூலம் பாலின பெருக்கம் நடைபெறுகிறது, எடுத்துக்காட்டு ஸ்பைரோகைரா. கேள்வி எண் ஆறு, இணக்க உயிரியாக காணப்படும் பாசி லைக்கன். கேள்வி எண் ஏழு, கீழ்கண்டவற்றுள் எது துண்டாதல் மூலம், அதாவது உடலினப்பெருக்கம் செய்கிறது? ஸ்பைரோகைரா. கேள்வி எண் எட்டு, கீழ்கண்டவற்றுள் ஸ்போர் உருவாதல் மூலம் பாலிலா இனப்பெருக்கம் செய்வது? அதுவும் ஸ்பைரோகைரா தான், கிளாமிடோமோனாஸ். அடுத்தது கேள்வி எண் ஒன்பது, சைனோஃபைசி, குளோரோஃபைசி, பேயோபைசி, ரோடோபைசி அதனுடைய நிறமிகள் கொடுத்துருக்காங்க. பழுப்பு நிற பாசிகள், சிவப்பு பாசிகள், நீல பசும்பாசிகள், பச்சை பாசிகள். சரியாக மேட்ச் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. புத்தகத்தை ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். நிறமிகளின் அடிப்படையில் பாசிகளின் வகைப்பாடுகள். நிறமிகளின் அடிப்படையில் ஆல்காக்கள் பல்வேறு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த அட்டவணை தான் ரொம்ப முக்கியம். நீல பசும்பாசிகள் சயனோஃபைசி, பச்சை பாசிகள் குளோரோஃபைசி. அதற்கான உதாரணமும் கொடுத்துருக்காங்க. நீல பசும்பாசிகள் உதாரணம் ஆசிலட்டோரியா, பச்சை பாசிகள் உதாரணம் கிளாமிடோமோனாஸ், பழுப்பு பாசிகள் உதாரணம் லேமினேரியா, சிவப்பு பாசிகள் உதாரணம் பாலிசைஃபோனியா. நிறமியின் வகை, உணவு சேமிப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்கு மேட்ச் பண்ணிடலாம். சைனோஃபைசி நீல பசும்பாசிகள், குளோரோஃபைசி பச்சை பாசிகள், பேயோபைசி பழுப்பு பாசிகள், ரோடோஃபைசி சிவப்பு பாசிகள். ஆகவே சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. அடுத்தது கேள்வி எண் பத்து. பாசிகளின் வகைகள் அவற்றின் நிறமிகளோடு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். சைனோஃபைசி பைக்கோசைனின், குளோரோஃபைசி பச்சையம், பேயோஃபைசி ஃபியூகோசாந்தின், ரோடோஃபைசி ஃபைகோஎரித்ரின். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதினொன்று. கீழ்கண்ட இணைகளில் சரியானவை எவை? பழுப்பு பாசிகள், நீலப்பாசிகள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பாசிகளின் வகுப்பும் அவற்றிற்கான உதாரணம் சரியாக நம்ம மேட்ச் பண்ணணும். ஆப்ஷனில் பாசிகளின் வகுப்புகளும் அவற்றின் உதாரணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த ஆப்ஷனில் சரியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் ஆப்ஷனில் பழுப்பு பாசிகளுக்கு உதாரணம் லேமினேரியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். புத்தகத்தில் பாருங்கள், பழுப்பு பாசிகள் உதாரணம் லேமினேரியா. அடுத்த ஆப்ஷனில் பச்சை பாசிகளுக்கு உதாரணம் கிளாமிடோமோனாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சரிதான். ஆப்ஷன் மூணில் நீல பச்சை பாசிகளுக்கு உதாரணம் ஆசிலட்டோரியா, அதுவும் கரெக்டு தான். நான்காவது ஆப்ஷனில் சிவப்பு பாசிகளுக்கு உதாரணம் பாலிசைஃபோனியா, அதுவும் கரெக்டு தான். ஸோ அனைத்து இணைகளும் சரியாக தான் இருக்குது. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பன்னிரெண்டு. புளோரிடியன் ஸ்டார்ச் டேஸில் சேமிப்பு பொருளாக உள்ளது. புளோரிடியன் ஸ்டார்ச் சிவப்பு பாசிகளில் உணவுப் பொருளாக உள்ளது. சிவப்பு பாசி அப்படிங்கிறது ரோடோஃபைசி, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதிமூன்று. கால்நடைகளுக்கு உணவாக பயன்படும் பாசிகள் லேமினேரியா, அஸ்கோஃபில்லம் ரெண்டுமே, ஆப்ஷன் நாலு. பாசிகளின் பொருளாதார முக்கியத்துவம். இதில் நிறைய வினாக்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உணவு. ஜப்பான், இங்கிலாந்து, இந்தியா போன்ற நாடுகளில் பாசிகளை மக்கள் உணவாக உட்கொள்கின்றனர். எடுத்துக்காட்டு அல்வா, ஸ்பைருலினா, குளோரெல்லா. சில பாசிகள் வீட்டு விலங்குகளுக்கு உணவாக பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டு லேமினேரியா, அஸ்கோஃபில்லம். வேளாண்மையில் பயன்படுது. சில நீலப்பச்சை பாசிகள் வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துவதில் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவை மண்ணின் வளத்தை அதிகரிக்கிறது. எடுத்துக்காட்டு நாஸ்டாக், அனஃபீனா. அகார் அகார் என்பது ஜெலிடியம் மற்றும் கிரேசிலேரியா ஆகிய சிவப்பு பாசிகளிலிருந்து எடுக்கப்படுகிறது. இது ஆய்வகங்களில் உள்ள வளர்ப்பு ஊடகங்களில் பயன்படுகிறது. அயோடின். லேமினேரியா போன்ற பழுப்பு பாசிகளிலிருந்து அயோடின் பெறப்படுகிறது.
விண்வெளி பயணம். குளோரெல்லா ஸ்பைரினாய்டோசா எனும் பாசி விண்வெளி பயணத்தின் போது கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதற்கும் மனித கழிவுகளை மட்கச் செய்வதற்கும் பயன்படுகிறது. தனி செல் புரதம் எஸ்சிபி. ஒரு செல் பாசிகள் மற்றும் நீலப்பச்சை பாசிகள் புரத உற்பத்திக்கு பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டு குளோரெல்லா ஸ்பைருலினா. இப்போ படித்ததெல்லாம் நினைவில் வச்சுக்கிட்டு பின்வரும் கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலாம். மக்களுக்கு உணவாக பயன்படும் பாசிகள் அல்வா, ஸ்பைருலினா, குளோரெல்லா அனைத்தும். ஸோ ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினைந்து, வளிமண்டலத்தில் நைட்ரஜனை நிலைநிறுத்தி மண்ணின் வளத்தை பெருக்க முக்கிய பங்கு வகிப்பவை? அனஃபினா. கேள்வி எண் பதினாறு, அகர் அகார் கீழ்கண்ட எவ்வகை பாசிகளிலிருந்து பெறப்படுகிறது? ரோடோஃபைசி. கேள்வி எண் பதினேழு, அகர் அகார் கீழ்கண்ட எந்த பாசியிலிருந்து எடுக்கப்படுகிறது? ஜெலிடியம். முன்னாடி கேள்வியில் எவ்வகை பாசி அப்படின்னு கேட்டிருந்தாங்க, ரோடோஃபைசி. எந்த பாசியிலிருந்து எடுக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா ஜெலிடியம். கேள்வி எண் பதினெட்டு, கூற்றும் காரணமும். கூற்று: விண்வெளி பயணத்தின் போது குளோரெல்லா ஃபைரினாய்டோசா என்ற பாசி உதவுகிறது. கூற்று சரி. காரணம்: கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதற்கும் மனித கழிவுகளை மட்கச் செய்வதற்கும் பயன்படுகிறது. காரணமும் சரி. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பத்தொன்பது, தனிசெல் புரதம் கீழ்கண்டவற்றுள் எதனுடன் தொடர்புடையது? ஸ்பைருலினா. கேள்வி எண் இருபது, அயோடின் எந்த வகை ஆல்காவிலிருந்து பெறப்படுகிறது? பழுப்பு. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, விண்வெளி பயணத்தின் போது பயன்படுத்தப்படும் பாசிகள்? குளோரெல்லா. ஆப்ஷன் நாலு, குளோரெல்லா ஸ்பைரினாய்டோசா. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, ஆல்காக்களின் உணவு சேமிப்பு பொருள்? ஸ்டார்ச். கேள்வி எண் இருபத்தி மூன்று, பாசிகளை குறித்த தவறான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். முதல் கூற்று, தாவர மிதவை நுண்ணுயிரிகள் எனப்படும் பாசிகள் மிகவும் நுண்ணியவை மற்றும் நீரின் மேற்பரப்பில் மிதந்து கொண்டிருப்பவை. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, பழுப்பு பாசிகள் புரதத்தை உற்பத்தி செய்ய உதவுகின்றன. இது தவறு. பழுப்பு பாசிகள் லேமினேரியன், ஸ்டார்ச் மற்றும் மானிடால் அவற்றை தான் உற்பத்தி செய்து புரதத்தை உற்பத்தி செய்யலை. இந்த கூற்று தவறு. கூற்று மூன்று, சிவப்பு பாசிகளிலிருந்து அகரகர் பெறப்படுகிறது. இது ஆய்வகங்களில் வளர்ச்சி ஊக்கியாக விளங்குகிறது. இந்த கூற்று சரி.
கூற்று நாலு, நீலப்பச்சை பாசியிலிருந்து அயோடின் பெறப்படுகிறது. இதுவும் தவறு. பழுப்பு பாசியிலிருந்து தான் அயோடின் பெறப்படுகிறது. ஆகவே சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி நாலு, பூஞ்சைகளை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு மைக்காலஜி, ஆப்ஷன் நாலு. பூஞ்சைகள் பூஞ்சைகள் தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தவை. இதன் தாவர உடலமானது வேர், தண்டு, இலை என பிரிக்கப்பட்டிருப்பதில்லை. பூஞ்சைகளின் உடலமானது ஹைப்பாக்கள் எனும் பூஞ்சை இலைகளால் ஆனது. ஒன்றிற்கும் மேற்பட்ட பூஞ்சை இலைகள் இணைந்து மைசீலியம் எனப்படும் இலை பின்னலை உருவாக்குகின்றன. பூஞ்சைகள் பல செல்களால் ஆன யூகேரியாட்டிக் செல் அமைப்பை கொண்டவை. ஈஸ்ட் போன்ற சில வகை பூஞ்சைகள் ஒரு செல்லாலான யூகேரியாட் செல் அமைப்பை கொண்டவை. பூஞ்சையின் செல் சுவரானது கைட்டின் என்ற வேதிப்பொருளால் ஆனது. பூஞ்சைகளின் உணவுப் பொருள்கள் கிளைக்கோஜனாகவும் எண்ணெயாகவும் சேமிக்கப்படுகின்றன. இவற்றில் ஸ்டார்ச் இருப்பதில்லை. ஏனெனில் பூஞ்சைகளில் பச்சையம் கிடையாது. பச்சையம் இல்லை அப்படின்னாவே உணவை தயாரித்து கொள்ள முடியாது. எனவே இவை பிறசார்பு உயிரிகளாக உள்ளன. பிறசார்பு உயிரிகள் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை ஒட்டுண்ணிகள், மட்குண்ணிகள் மற்றும் இணைப்பு உயிரிகள். ஒரு சில பூஞ்சைகள் ஒட்டுண்ணிகளாக வாழ்கின்றன. அவை ஹாஸ்டோரியா எனப்படும் உறிஞ்சு உறுப்புகள் மூலம் உயிருள்ள பொருள்களிலிருந்து உணவை பெறுகின்றன. எடுத்துக்காட்டு செர்கோஸ்போரா பெர்சனேட்டா. இது வேர்க்கடலை செடியை பாதித்து டிக்கா நோயை உருவாக்குகிறது. பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு மைக்காலஜி எனப்படும். புத்தகத்தை மாணவர்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஒரு முறை ரீகால் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலாம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, பின்வருவனவற்றுள் தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தது எது? பாசிகள், பூஞ்சைகள், ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, பூஞ்சைகளின் உடலம் எதனால் ஆனது? ஹைப்பா. கேள்வி எண் இருபத்தி ஏழு, பூஞ்சையின் செல் சுவர் டேஸ் என்ற வேதிப்பொருளால் ஆனது. கைட்டின். கேள்வி எண் இருபத்தி எட்டு, பூஞ்சையின் சேமிப்பு பொருள்கள் கிளைக்கோஜன் மற்றும் எண்ணெய். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, பச்சையம் அல்லாத தாவரம் எது? பூஞ்சை. கேள்வி எண் முப்பது, பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். Ulva, Amanita phalloides, Laminaria, Chlorella. இதில் பொருந்தாதது அமானிடா பல்லோயிட்ஸ்.
ஆப்ஷன் ரெண்டை தவிர்த்து மற்ற மூன்றுமே பாசிகள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, கூற்றும் காரணமும். கூற்று: பூஞ்சையில் ஸ்டார்ச் இருப்பதில்லை. சரி. காரணம்: பூஞ்சைகளில் பச்சையம் கிடையாது, இவை பிற சார்பு ஊட்டமுறையை சார்ந்தது. காரணமும் சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, இறந்த மற்றும் அழுகிய பொருளிலிருந்து உணவை பெறுபவை மட்குண்ணிகள். கேள்வி எண் முப்பத்தி மூணு, உண்ணத்தகுந்த காளான் எது? அகாரிகஸ். ஒரு சில பூஞ்சைகள் மட்குண்ணிகளாக வாழ்கின்றன. அவை இறந்த மற்றும் அழுகிய பொருள்களின் மீது வாழ்ந்து அவற்றிலிருந்து உணவை பெறுகின்றன. எடுத்துக்காட்டு ரைசோபஸ். இப்போ மட்குண்ணி பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு Rhizopus. Penicillin, Penicillium notatum, cephalosporin போன்ற நுண்ணுயிர் கொல்லிகள் பூஞ்சைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இவை பல்வேறு நோய்களை தீர்க்கும் மருந்தாக பயன்படுகின்றன. உணவு. காளான்கள் அதிக அளவு புரதத்தையும் தாது பொருள்களையும் கொண்டுள்ளன. உண்ணக்கூடிய பொதுவான காளான் அகாரிகஸ், அதாவது பொத்தான் காளான் வகையை சார்ந்ததாகும். வைட்டமின்கள் ஆஸ்பியா கோஸ்பி மற்றும் ஏரிமோதீசியம் ஆஸ்பிஇ போன்ற பூஞ்சைகள் விட்டமின் பி டூவை உருவாக்க பயன்படுகின்றன. மதுபானம். ஈஸ்ட் போன்ற சில பூஞ்சைகள் இன்வர்டேஸ், சைமேஸ் போன்ற நொதிகளை கொண்டுள்ளன. அவை சர்க்கரை கழிவை நொதிக்க செய்து எத்தனாலாக மாற்றுகின்றன. கேள்வி எண் முப்பத்தி நாலு, தவறான இணையை தேர்ந்தெடு. இணைப்புயிரிகள் லைக்கன்கள் கரெக்டு தான். ஒட்டுண்ணிகள் செர்கோஸ்போரா பெர்சனேட்டா அதுவும் கரெக்டு தான். மட்குண்ணிகள் ரைபோஸ் கரெக்டு. ஒட்டுண்ணிகள் அகாரிகஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தவறு. ஒட்டுண்ணிகளுக்கு எடுத்துக்காட்டு ஹாஸ்டோரியா அப்படின்னு சொல்லியிருந்தால் அந்த இணை சரியாக இருந்திருக்கும். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, பெனிசிலின் என்ற உயிர் எதிர்ப்பொருள் எவற்றிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? பெனிசிலியம் நொட்டேட்டம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, ரிபோஃப்ளவின் என்ற உயிர்ச்சத்தை உற்பத்தி செய்யும் பூஞ்சை எரிமோதீசியம் ஆஸ்பிஇ. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, ஈஸ்டானது நொதித்தலின் மூலம் ஆல்கஹாலை உற்பத்தி செய்ய உதவும் நொதி இன்டர்வேஸ், சைமேஸ் ரெண்டுமே சொல்லலாம். ஆப்ஷன் நாலு.
இந்த மதுபானம் அப்படிங்கிற சப்டைட்டிலில் கொடுத்துருப்பாங்க. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, பொறுத்துக. நோய்கள் அவற்றை உருவாக்கும் பூஞ்சைகளின் பெயர்கள் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். தாவரங்களில் பூஞ்சை நோய்கள், இந்த அட்டவணையை மெமரி பண்ணி தாகணும். பருத்தியில் வாடல் நோயை ஏற்படுத்தும் நோயுயிரி ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம். செர்கோஸ்போரா பெர்சோனேட்டா வேர்க்கடலையில் டிக்கா நோயை ஏற்படுத்துகிறது. கோலிடேட்ரைக்கம் பல்கேட்டம் கரும்பில் சிவப்பு அழுகல் நோயை ஏற்படுத்துகிறது. பைரிகுலேரியா ஒரைசா நெல்லில் பிளாஸ்ட் நோயை உருவாக்குகிறது. அல்புகோ கேண்டிலா முள்ளங்கியில் வெண்துரு நோய் உருவாக்குகிறது. நம்ம சரியாக மேட்ச் பண்ணலாம். சிவப்பு அழுகல் நோய் கோலிடோட்ரைக்கம் பல்கேட்டம். பிளாஸ்ட் நோய் பைரிகுலேரியா ஒரைசா. வாடல் நோய் ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம். டிக்கா நோய் செர்கோஸ்போரா பெர்சோனேட்டா. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, அல்புகோ கேண்டிலா என்ற பூஞ்சை எந்த தாவரத்தை தாக்குகிறது? முள்ளங்கி. கேள்வி எண் நாற்பது, மாயத்தோற்ற பூஞ்சை என அழைக்கப்படுவது டேஸ். கிளாவிசெப்ஸ் பர்பூரியா. மேலும் அறிந்து கொள்வோம் என்ற பகுதியில் கொடுத்திருப்பாங்க. கிளாவிசெப்ஸ் பர்பூரியா என்ற பூஞ்சையானது மாயத்தோற்ற பூஞ்சை எனப்படுகிறது. இது கனவுலகில் மிதப்பது போன்ற ஒரு வித்தியாசமான மனநிலையை இளைஞர்களிடத்தில் ஏற்படுத்தி அவர்களை பாதிப்படைய செய்கிறது. அஸ்ஜிபர்ஜில்லஸ் என்ற பூஞ்சையானது குழந்தைகளிடம் ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. ஆனால் கிளாஸ்டோபோரியம் என்ற பூஞ்சையானது ஒவ்வாமையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. கேள்வி நாற்பத்தி ஒன்று, குழந்தைகளுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும் பூஞ்சை அஸ்பர்ஜில்லஸ். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கும் பூஞ்சை கிளாடோஸ்போரியம். கேள்வி நாற்பத்தி மூணு, மருந்துகளின் அரசி என அழைக்கப்படுவது? ரொம்ப எளிமையான கேள்வி, பெனிசிலின். கேள்வி நாற்பத்தி நாலு, டிக்கா நோய் எந்த தாவரத்தில் ஏற்படுகிறது? வேர்க்கடலை.
பிரியோபைட்டா பற்றி பார்க்கலாம். பிரியோஃபைட்டா மிக எளிமையான உடல் அமைப்பை கொண்ட பழமையான தாவரங்களாகும். இவை கடத்தும் திசுக்களான சைலம் மற்றும் புளோயம் அற்ற நிலத்தில் வளரக்கூடிய பூவா தாவரங்களாகும். இத்தாவரங்கள் நீரிலும் நிலத்திலும் வாழ்கின்றன. எனவே இவை தாவர உலகத்தின் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றின் வாழ்க்கை சுழற்சிக்கு நீர் அவசியமாகும். பிரியோபைட்டுகளில் தெளிவான சந்ததி மாற்றம் காணப்படுகிறது. கேமிட்டோபைட் சந்ததி ஓங்குத்தன்மை கொண்டது. மேலும் ஸ்போரோபைட் சந்ததி கேமிட்டோபைட் சந்ததியை சார்ந்துள்ளது. கேமிட்டோபைட் தாவரமானது தாலஸ் தாள் அல்லது இலை போன்றது. தாவரமானது ரைசாய்டு எனப்படும் வேரிகள் மூலம் வளர்தளத்துடன் நிலையாக ஊன்றப்படுகிறது. பாலினப்பெருக்கம் ஊகேமஸ் முறையில் நடைபெறுகிறது. இவை நன்கு வளர்ச்சியடைந்த பாலின உறுப்புகளாகிய ஆந்திரிடியா மற்றும் ஆர்கிகோனியா ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஆண் இனப்பெருக்க உறுப்பான ஆந்திரிடியம் நீந்தும் ஆண் இன செல்லை உருவாக்குகிறது. பெண் இனப்பெருக்க உறுப்பான ஆர்கிகோனியம் முட்டையை உருவாக்குகிறது. நீரின் உதவியால் ஆண் இன செல் நீந்தி சென்று ஆர்கிகோனியாவில் உள்ள முட்டையுடன் இணைந்து கருமுட்டையை உருவாக்குகிறது. கருமுட்டையானது ஸ்போரோபைட் சந்ததியின் முதல் செல்லாகும். இது குன்றல் பகுப்படைந்து ஒற்றை மைய ஸ்போர்களை உருவாக்குகிறது. கேமிட்டோபைட் சந்ததியின் முதல் செல் ஸ்போர் ஆகும். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, மிக எளிமையான உடலமைப்பை கொண்ட பழமையான தாவரங்கள் பிரையோஃபைட்டா. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, சைலம் புளோயம் அற்ற நிலத்தில் வாழும் தாவரங்கள் பிரையோஃபைட்டா. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, தாவர உலகத்தின் இருவாழ்விகள் என அழைக்கப்படுவது பிரையோஃபைட்டா. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, பிரையோஃபைட்டுகளில் எச்சந்ததி ஓங்குத்தன்மை கொண்டதாக உள்ளது? கேமிட்டோபைட். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, பிரையோஃபைட்டுகளில் எம்முறையில் பாலினப்பெருக்கம் நடைபெறுகிறது? ஊகேமஸ். கேள்வி எண் ஐம்பது, பிரையோஃபைட்டுகளில் ஸ்போரோஃபைட் சந்ததியின் முதல் செல் கருமுட்டை. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று, பிரையோஃபைட்டுகளில் கேமிட்டோஃபைட் சந்ததியின் முதல் செல் ஸ்போர். அடுத்தது பிரையோஃபைட்டாவின் வகைப்பாடு. பிரையோஃபைட்டா தாவரங்கள் மூன்று வகுப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை ஹெப்பாட்டிகே ஈரல் வடிவம், ஆந்தோசெரட்டே கொம்பு வடிவம், மாஸ்கள். ஹெப்பாட்டிகே எடுத்துக்காட்டு ரிக்ஸியா. இவை பிரையோஃபைட்டாவின் கீழ்நிலை தாவரங்களாகும். இவை மாஸ்களை விட எளிமையான அமைப்பு கொண்டவை.
ஸ்போரோபைட் மிகவும் எளிமையானதும் குறுகிய நாள் வாழக்கூடியதுமாகும். ஆந்தோசெரட்டை எடுத்துக்காட்டு ஆந்தோசெரஸ். கேமிட்டோஃபைட் வேறுபடுத்த முடியாத தாளஸ் அமைப்பை கொண்டுள்ளது. இது வேர் வளரிகள் ஒரு செல்லுடன் காணப்படுகின்றன. இவற்றில் கிளைகள் கிடையாது. புரோட்டினிமா நிலை இவற்றில் காணப்படுவதில்லை. ஸ்போரோஃபைட்டானது பாதம் மற்றும் கேப்சூல் என பிரிக்கப்படுகிறது. மாஸ்கள் எடுத்துக்காட்டு ஃபியூரினேரியா. இவை பிரியோபைட்டுகளில் உள்ள உயர்நிலை தாவரங்கள். கேமிட்டோஃபைட் தண்டு, இலை மற்றும் வேர் என வெவ்வேறாக பிரிக்கப்பட்டுள்ளது. புரோட்டினிமா நிலை இதில் காணப்படுகிறது. ஸ்பைரோபைட்டானது பாதம், சீட்டா மற்றும் கேப்சூல் என பிரிக்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் ஐம்பத்தி ரெண்டு, தவறான இணை எது? ஹெப்பாட்டிக் ஆப்சிடா ஈரல் தாவரங்கள் கரெக்டு தான். ஆந்தோசெரசாப்சிடா கொம்பு தாவரங்கள் அதுவும் கரெக்டு தான். பிரயாப்சிடா மாஸ்கள் கரெக்டு. ஸ்பேக்னம் ஜிம்னோஸ்பெர்ம் அப்படிங்கிறது தான் தவறு. தவறான இணை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று, பண்ணை நாற்றங்காலில் பயன்படுத்தப்படுவது ஸ்பேக்னம். கேள்வி எண் ஐம்பத்தி நாலு, ஃப்ரியோஃபைட்டுகளில் கீழ்நிலை தாவரம் ரிக்ஸியா. கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து, ஃப்ரியோஃபைட்டுகளில் உயர்நிலை தாவரம் ஃபியூனேரியா. தாவர உலகம் என்ற பாடத்தில் மொத்தம் நூற்றி பத்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் ஒரு வீடியோவிலையும், இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த ஐம்பத்தி ஐந்து வினாக்களின் விடை விளக்கங்களை அடுத்த வீடியோவிலையும் பார்க்கலாம். Thank you.